Hi friends, வணக்கம் and welcome to RK News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. அரசு உதவி வழக்கு நடத்துனர் பதவிக்கு முதல்நிலை தேர்வு நடக்கிறது. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அரசு உதவி வழக்கு நடத்துனர் பதவிக்கு இன்று முதல்நிலை தேர்வு நடக்கிறது. tamilnadu அரசு பணியாளர் தேர்வாணையம், அதாவது TNPSC அரசு உதவி வழக்கு நடத்துனர் கிரேடு 2 பணியில் காலியாக உள்ள 51 காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பை கடந்த செப்டம்பர் 13ஆம் தேதி வெளியிட்டது. இத்தேர்வுக்கு 4186 வழக்கறிஞர்கள் விண்ணப்பித்திருந்தனர். இப்பதவிக்கான முதல்நிலை தேர்வு சனிக்கிழமை நடந்தது. பிற்பகல் 2:30 மணிக்கு தொடங்கும் தேர்வு மாலை 5:30 மணி வரை நடைபெற்றது. இத்தேர்வு 15 மாவட்டங்களில் நடைபெற்றது. இதற்காக 22 தேர்வு அறைகள் அமைக்கப்பட்டுள்ளது. சென்னையில் மட்டும் 2 இடங்களில் இத்தேர்வு நடைபெற்றது. மேலும் ஒரு அறைக்கு ஒருவர் வீதம் 22 தலைமை கண்காணிப்பாளர்கள் தேர்வு கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். முதல்நிலை தேர்வில் வெற்றி பெறுவோருக்கு அடுத்த கட்டமாக மெயின் தேர்வு நடைபெறும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் வெளுத்து வாங்கிய கனமழையின் காரணமாக தண்டரை சாலையில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் சிக்கிய அரசு பேருந்தை 3 நாட்களுக்கு பிறகு போக்குவரத்து அதிகாரிகள் கிரேன் உதவியுடன் மீட்டனர். காஞ்சிபுரத்தில் இருந்து மதுராந்தகம் பணிமனைக்கு சென்று கொண்டிருந்த அரசு பேருந்து தண்டரை சாலையில் ஏற்பட்ட வெள்ளத்தில் சிக்கியது. இதனையடுத்து சாலையில் படிப்படியாக வெள்ளம் குறைந்ததை அடுத்து போக்குவரத்து துறை அதிகாரிகள் 2 கிரேன்கள் உதவியுடன் பேருந்தை மீட்டெடுத்து சென்றனர். இந்நிலையில் அரசு உதவி வழக்கு நடத்துனர் பதவிக்கு முதல்நிலை தேர்வு நடைபெற்றது. tamilnadu அரசு பணியாளர் தேர்வாணையம், அதாவது TNPSC அரசு உதவி வழக்கு நடத்துனர் கிரேடு 2 பணியில் காலியாக உள்ள 51 காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பை கடந்த செப்டம்பர் 13ஆம் தேதி வெளியிட்டது. இத்தேர்வுக்கு 4186 வழக்கறிஞர்கள் விண்ணப்பித்திருந்தனர். இப்பதவிக்கான முதல்நிலை தேர்வு சனிக்கிழமை நடைபெற்று முடிந்தது. மேலும் முதல்நிலை தேர்வில் வெற்றி பெறுவோருக்கு அடுத்த கட்டமாக மெயின் தேர்வு நடைபெறும் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.